Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இது தலால் ஸ்ட்ரீட் வாரப்பார்வை நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம வந்து வர வாரத்தில் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகும், nifty யோட ரேஞ்ச் எப்படி இருக்கும், ஸோ இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் என்ன இருக்குது, ஸோ கீ நியூஸஸ் stocks இல் என்ன இருக்குது அப்படிங்கிறது, குளோபல் நியூஸஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு nifty யோட ரேஞ்ச் பார்த்துடலாம். ஸோ டெக்னிக்கலி லாஸ்ட் வீக் எப்படி nifty முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது பார்த்தோம்னா, சென்செக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 0.84% வந்து ஹையராக வந்து லாஸ்ட் வீக் trading இல் க்ளோஸ் ஆகிருக்கு. 78,699 699இல் க்ளோஸ் ஆகிருக்கு. nifty வந்து பார்த்தீங்கன்னா இதே சமயத்தில் ஆல்மோஸ்ட் 1%, 0.95% மூவ் ஆயிருக்கு with 225 points higher. So 23,813இல் close ஆயிருக்கு. ஸோ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல்ஸ் லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 6322 கோடி விற்றுருக்காங்க. ஓவராலாக டிசம்பரில் வந்து 10,440 கோடிக்கு வந்து விற்றுருக்காங்க. இதே சமயத்தில் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா 10,000 கோடி, 10,000 ப்ளஸ் கோடிக்கு வந்து போன வாரம் வாங்கியிருக்காங்க. ஓவராலாக டிசம்பர் மந்தில் 27,474 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் ஓவரால் லாஸ்ட் வீக்கோட செட்டப், மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு. வர வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ வித் ரேஞ்ச் பவுண்டில் இருக்கும். ஸோ எப்படி Resistance இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Resistance will be 23,800லேருந்து நம்மளுக்கு வந்து Resistance வந்து 24,000இல் ஃபஸ்ட் Resistance இருக்குது. அதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் 24,200 எதிர்பார்க்கலாம். ஸோ nifty லாங்காக போகணும் அப்படிங்கும்போது வந்து 24,300க்கு அபவ் க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் nifty வந்து லாங் ஆகும். அது வரைக்கும் market range bound or reversal எப்போ வேணாலும் நடக்கும். இம்மீடியட் support வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் லெவலில் இருந்து 23,650 இம்மீடியட் support டில் இருக்குது. 23,500 is a psychological crucial support. So இந்த லெவலை பிரேக் பண்ணும்போது கீழே போகும். ஸோ ஏன் க்ரூஷியலாக இருக்குது 23,800னு பார்த்தீங்கன்னா, 23,860 வந்து 200 DSMA daily simple moving average ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த லெவலை கிராஸ் பண்ணி க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் தான் வந்து 24,000 நம்ம நெக்ஸ்ட் Resistance வந்து எதிர்பார்க்க முடியும். ஸோ அதனால தான் 23,860 is 23,800 levels வந்து வெரி க்ரூஷியல். ஸோ நீங்கள் வந்து இந்த பிரேக் அவுட் எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து என்ட்ரி வந்து நீங்கள் பிளான் பண்ணணும். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து வர வாரம் வந்து ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஸோ 23,500 to 23,900 தான் வந்துட்டு இந்த வீக்கோட மூவ்மெண்ட்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் 24,000இல் இருக்குது பை சைடில். அண்ட் புட் ரேஷியோ கால் ரேஷியோவில் 23,500உம் புட் ரேஷியோவில் 24,000உம் இருக்குது. ஸோ இதுதான் வர வாரத்துக்கான ரேஞ்சில் இருக்குது இப்போது. So break out of either side, அதாவது 23,500ஐயும் 24,000ஐயும் பிரேக் அவுட் ஆகுங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டோட ஒரு ட்ரெண்டு கிடைக்கும். ஸோ இதுதான் டெக்னிக்கல் வியூவில் நம்ம நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுங்கிறதுக்கு வந்து ஓவர் வியூ. நெக்ஸ்ட்டு வர வாரத்தில் என்னென்ன பிஸ்னஸ் கீ நியூஸஸ் இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஸோ மண்டே 30th December வந்து பார்த்திங்கன்னா வென்டிவ் ஹாஸ்பிட்டாலிட்டி, சென்சர்ஸ் பேராமெடிக்கல்ஸ் அண்ட் கெராரோ இந்தியா இவங்களோட stocks வந்து லிஸ்ட் ஆகுது.
அதே மாதிரி செஞ்சால் கிளாஸ் அவங்களோட போர்ட் மீட்டிங் வந்து டிசம்பர் 30 நடக்குது. இவங்களோட மீட்டிங்கில் வந்து ஃபண்ட் ரைசிங்க்கான மெயின் ப்ரொபோசல் இருக்க போகுது. ஸோ அவங்க வந்து நிறையா இன்ஸ்டிடியூஷனல்ஸை பார்க்க போகிறாங்க. ஸோ மேபி QIPக்கு ப்ரொப்போஸ் பண்ணலாம். ஸோ ஈக்விட்டி shares இல் எப்படி அவங்க பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த போர்ட் மீட்டிங்கோட அவுட்கமில் தெரியும். ஸோ 31 டிசம்பர் வந்து இண்டோ ஃபார்ம் எக்யூப்மெண்ட் அவங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து IPOவில் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க, இந்த ஃபண்டமெண்டலாக தெரிஞ்சவங்க வந்து சப்ஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் பிளான் பண்ணலாம். யூனிமெக் ஏரோஸ்பேஸ் அண்ட் மேனுஃபேக்சரிங் வந்து அவங்களோட ஸ்டாக் வந்து 31 டிசம்பர் வந்து லிஸ்ட் ஆகுது. ஸோ கவர்மெண்ட் வந்து revenue and expenditure data for April to November data வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க 31 December. China manufacturing PMI data for December வந்து 31 டிசம்பர் ரிலீஸ் ஆகுது. 2 ஜனவரி வந்து பார்த்தீங்கன்னா Dollar Industries இவங்க வந்து அவங்களோட போர்ட் மீட்டிங்கை வந்து கன்சிடர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட போர்ட் மீட்டிங்கில் அவங்க ஃபண்ட் ரைசிங் பண்ணுறதுக்கான பிளானிங் வந்து அவங்க ப்ரொப்போஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களோட பிஸ்னஸ் வியூ கேபெக்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இந்த ஸ்டாக் வந்து ரியாக்ட் ஆகும். US jobless claim data ending December 28 data வந்து ஜனவரி 2 ரிலீஸ் ஆகுது. ஸோ ஜனவரி 3 வந்து India bank loan and deposit growth rate data வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. US manufacturing PMI data வந்து டிசம்பர் டேட்டா வந்து ஜனவரி 3 வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வர்ற வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் கீ நியூஸஸ். நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக சுவாரஸ்யமான ஸ்டாக்காலஜி அண்ட் ஆஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் ஜோதிடத்தையும் வந்துட்டு கொஞ்சம் நம்புவோம். நம்ம மார்க்கெட்டோட ட்ரெண்டுக்கு இல்லை வந்து நம்மளோட ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து வர்ற வாரத்தில் மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு சின்ன அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சூரியன் வந்து பூராடாதம் நட்சத்திரத்துக்கு வந்து போகிறதுனால ஜனவரி 10 வரைக்கும் ஸோ இந்த காலகட்டத்தில் எப்பயுமே மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேக்டு இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறோம். ஸோ வர வாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30 வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைல் புல்லிஷாக இருக்கும். ஸோ கேப் அப் வந்து இந்த மண்டே வந்து எதிர்பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஃப்ரைடே பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆகுங்கிறது வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குது. ஸோ டிசம்பர் 31 வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ சத்யா it's a good day. So அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நல்லா ஹையர் ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ ஜனவரி 1 வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே உத்தரசதியா. ஸோ இது வந்து ஆஸ்பீசியஸ் டேன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்ஷன் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும், support லெவலை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், மார்க்கெட் வந்து கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த நாள். ஸோ ஜனவரி 2 வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரவன் அஸ்பேசியஸ் புல்லிஷ் டே. இந்த அன்னைக்கு வந்து எதிர்பாராத வந்து திருப்பங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த நாள். அதுவும் இல்லாமல் பேசிக்கலி பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு weekly expiry day for Nifty. So அதனால் வந்து பார்த்திங்கன்னா சடனாக இன்வெஸ்டர்ஸ் வந்து வந்தாங்கன்னா இந்த மார்க்கெட் வந்து தேர்ஸ்டே வந்து பயங்கர புல்லிஷாக சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஜனவரி 3 ஃப்ரைடே வந்து தனிஷ்டா. இது வந்து ஹைலி வாலட்டைல் டேவாக இருக்கும். ஏன்னா வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆகிற வீக்கோட க்ளோசிங் டே. ஸோ மார்க்கெட் வந்து நம்ம சொன்ன மாதிரி மண்டே வந்து ஓப்பனிங் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆச்சுன்னா வெள்ளிக்கிழமையும் மார்க்கெட் பாசிட்டிவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஆஸ்ட்ராலஜியோட ப்ரெடிக்ஷன். ஸோ இந்த ஆஸ்ட்ராலஜியில் எப்படி மார்க்கெட் ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு கீ இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, மார்க்கெட் கேப் ஆஃப் 95 ஸ்டாக் வந்து 1 ட்ரில்லியன் மார்க்கெட் கேப்பை வந்து தாண்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டேட்டா கொடுத்துருக்காங்க. அதாவது 1 ட்ரில்லியன்னா வந்துட்டு 1 லட்சம் கோடி மார்க்கெட் கேப் இருக்கிற மாதிரி 95 stocks வந்து இப்போ 2024இல் இருக்குது. ஸோ இது ஏன் நம்ம வந்து முக்கியமாக சொல்கிறோன்னா, இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் 2022ல் 2020ல் 29 ஸ்டாக் இருந்திருக்கு, 2021ல் 49 ஸ்டாக், 2022ல் 52, 2023ல் 74. ஸோ இப்போ 95. ஸோ டே பை டே வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்துட்டு நம்மளோட கம்பெனிஸ், நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் வந்து அவங்களோட எக்கனாமி லெவல், அவங்களோட க்ரோத் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நம்மளோட மார்க்கெட்டும் மார்க்கெட் கேப் எக்கனாமியும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நோட்டபுளாக வந்து பார்த்திங்கன்னா Lupin, Persistent, Indian Overseas Bank, Zydus Life Science, Jindal Steel, ICICI Prudential and PB Fintech, Punjab Bank Fintech. So இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்துட்டு அவங்க நல்லாவே வந்து வளர்ந்துருக்காங்க. அவங்களோட ரிட்டர்ன்ஸையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதை கனெக்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏன் நம்ம மியூச்சுவல் ஃபண்டையும் சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டு அவங்களோட க்ரோத் லெவலில் பார்த்தீங்கன்னா 2020ல் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்டிங் அவங்களோட கேப்ஸ் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க லெஸ் தேன் 1 லட்சம் கோடிக்கு தான் அவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2021ல் 1 லட்சம் கோடியை தாண்டிச்சு, 2022ல் ஆல்மோஸ்ட் வந்து 1.5 லட்சம் கோடி வந்துச்சு, 2023ல் 1.5 லட்சம் கோடியை தாண்டிச்சு, 2024ல் இப்போ 2.5 லட்சம் கோடியை வந்து நெருங்கிட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எஸ்ஐபி மெத்தடில் பண்ணுறதை வந்து day by day, month by month வந்து இன்க்ரீஸ் ஆகிறதோட ரீசன் தான் வந்து நம்ம மார்க்கெட்டும் வந்து ஸ்டேபிளாக வந்து நம்மளோட எக்கனாமி லெவல் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ இதுதான் ஒரு கீ ஃபேக்டர். ஸோ மார்க்கெட் எப்போல்லாம் கரெக்ஷன் ஆகுதோ நீங்கள் வந்து இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா வந்து ரைட் டைமில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த டேட்டா வச்சுட்டு நீங்கள் 2025ல் எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெர்ஸ்பெக்டிவில் தான் இந்த டேட்டா கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தெரிவிங்க. Wish you all happy new year and good investment for the year 2025. Thank you. Stay safe, invested.